Welcome to Thandarai chutties. இன்றைக்கி நம்ம சேனலில் மாங்காவை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த ஸ்வீட் ரெசிபி ஒட்டு மாங்காய் வச்சு செஞ்சால் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு கழுவியாச்சு, இப்போ அரிஞ்சிக்கலாம். மாங்காவெல்லாம் அரிஞ்சாச்சு, இப்போ நம்ம செய்யலாம் வாங்க. கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சாச்சு. இப்போது எண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து கடலை எண்ணெய் சேர்க்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட எந்த சமையல் எண்ணெய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப தேவைப்படாது, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக சால்ட்டு, காரத்துக்காக கொஞ்சமாக மிளகாய் பொடி, குழம்பு மிளகாய் பொடி தான். இதை கலந்து விட்டு கலந்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை இதில் சேர்த்துக்கலாம். மிளகா பொடியும் மாங்காவும் கலந்து விட்டாச்சு. மாங்காய் வேகிறதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது இதுக்கு வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கலாம். இந்த மாங்காய் வேகிறதுக்குள்ளே இந்த வெல்லத்தை நம்ம நசுக்கி வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெந்துடுச்சு மாங்காய். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்தால் போதும். கொஞ்சம் தண்ணி இருந்தால் போதும். ஏன்னா இப்போ நம்ம வெல்லம் கரையிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி இருக்கணும் இதில். ஆனால் நம்மளுடைய மாங்காய்லாம் வெந்துடுச்சுங்க பாருங்கள். வெல்லம் நசுக்கியாச்சு தூளாக. பாருங்க, உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு ஸ்வீட்டுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் தான் இதுக்கு சூப்பராக இருக்கும். சர்க்கரை அந்த அளவுக்கு நல்லாவே இருக்காது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வெல்லமே சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்தாச்சு. இப்போது லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். வெல்லம் வந்து மெல்ட்டாகி கரைஞ்சி மாங்காவோட அப்படியே ஒரு தேன் மாதிரி வரும். நான் காட்டுறேன் இருங்க. வெல்லம் சேர்த்து கொதிக்குது பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அதிகமாக கிராமத்தில் தான் அதிகமாக செய்வாங்க. ஏன்னா இந்த மாங்காய் சீசனில் குண்டு மாங்காய் விட ஒட்டு மாங்காய் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். நம்மளோட ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளுடைய தண்டரை சுட்டீஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப நேரம் பாகு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேணாம். கொஞ்சம் மெல்ட் ஆகிடுச்சுன்னா, இந்த வெல்லம் வந்து மெல்ட் ஆகி கரைஞ்சிடுச்சுன்னா போதும். கரைஞ்சதுமே ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் பாகு பாதம் விட்டிங்கன்னா நல்லா இருக்காது. வெல்லம் கரையிற வரைக்கும் வச்சுருந்தால் மட்டும் போதும், அதுவே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நிறைய பேர் சாதத்துக்கு ஸ்வீட் வச்சு சாப்பிடுவாங்கள்ல, இந்த ஸ்வீட் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
வெல்லம் கரைஞ்சிடுச்சு. இதை சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 15 நிமிஷத்துலேயே டக்குன்னு ஒரு ஸ்வீட் செய்யலாம். வெல்லம் கரைஞ்சிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் ஒரு டைம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஈஸியான டிஷ், எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த டிஷ் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு, இதெல்லாம் யாரெல்லாம் சாப்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் ரெசிபி செஞ்சாச்சு. இங்கே பாருங்கள் தட்டில். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் நேம் Thandarai chutties, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.